ஒரு மனிதன் கேள்வி கேட்குறான்னா ரெண்டு காரணத்துக்காண்டி கேள்வி கேட்பான். ஒன்று தெரிஞ்சுக்கிற, ரெண்டாவது வந்து தெரியுமான்னு தெரிஞ்சுக்கிற. புரியுதா? நான் முதல் ரகம் தெரிஞ்சுக்கிறதான் கேள்வி கேட்டேன். ஏன்னா எனக்கு அந்த கேள்விக்கு பதில் தெரியாது. தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற கேள்வி கேட்குறவன் ஆணவக்காரன், தெரிந்து கொள்ள கேள்வி கேட்பவன் மாணவன். நான் எப்போதுமே மாணவன் தான். அதனால் என்னுடைய கேள்விகள் எல்லாம் கட்டாயமாக வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப அரிதான கேள்வியாக தான் இருக்கும். ஆனால் நடைமுறையில் ஒவ்வொரு மனுஷனையும் சிந்திக்க வைக்கக்கூடிய கேள்வியாக, நடைமுறை வாழ்க்கைக்கு மட்டுமல்ல ஆன்மீக வாழ்க்கைக்கும் சரி உலகியல் வாழ்க்கைக்கும் சரி அவசியமான ஒன்றாக தான் என்னுடைய கேள்விகள் இருக்கும். அதனால் என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். தவறாக இருந்தால் தப்பே கிடையாது, சொல்லாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய தப்பு. அதனால் என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். அன்புடன் என்று மாணவன் கேஜி.